நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மகாவிஷ்ணு எடுத்த பத்து அவதாரங்களில் கூர்ம அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. காக்கும் கடவுளான விஷ்ணு எடுத்த தசாவதாரங்களில் இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். கூர்மம் என்றால் ஆமை என்று பொருள். ஒரு சிறிய ஆமை எப்படி உலகத்தையே காக்க முடியும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனால் இந்த அவதாரம் பொறுமைக்கும் உறுதிக்கும் பிரபஞ்சத்தின் சமநிலைக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பாற்கடலை கடையும் மாபெரும் நிகழ்வுக்காக இறைவன் ஏன் இந்த வடிவத்தை தேர்ந்தெடுத்தார்? வாருங்கள், அதை விரிவாக பார்க்கலாம். எல்லாம் ஒரு சாபத்தில் தொடங்கியது. துர்வாச முனிவர் அளித்த தெய்வீக மாலையை இந்திரன் அவமதித்தான். இதனால் கோபமுற்ற முனிவர் செல்வமும் பலமும் உங்களை விட்டு அகலட்டும் என சாபமிட்டார். இதனால் தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்தனர். அசுரர்களின் ஆதிக்கம் பெருகியது. மூவுலகும் இருளில் மூழ்கியது. இழந்த சக்தியையும் சாகா வரத்தையும் பெற ஒரே வழி பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுப்பது மட்டுமே என்று விஷ்ணு பகவான் தேவர்களுக்கு உபதேசித்தார். இது சாதாரண காரியம் அல்ல. மந்திராமலைதான் மத்து, வாசுகி பாம்புதான் கயிறு. ஆனால் அசுரர்களின் உதவியின்றி தேவர்களால் மட்டும் இதை செய்ய முடியாது என்பதால் அமிர்தத்தில் பங்கு தருவதாக கூறி அசுரர்களும் இணைத்து கொள்ளப்பட்டனர். கடல் கடைதல் தொடங்கியது. ஆனால் மிகப்பெரிய சிக்கல் எழுந்தது. மந்தார மலைக்கு அடியில் ஆதாரம் இல்லாததால் அது மெல்ல மெல்ல பாற்கடலின் ஆழத்தில் மூழ்கத் தொடங்கியது. தேவர்களும் அசுரர்களும் செய்வதறியாத திகைத்தனர். பிரபஞ்ச முயற்சியே தோல்வி அடைவது போல் இருந்தது. அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஆபத் பாண்டவன் விஷ்ணு பகவான் நீர்வாழ் உயிரினமான ஆமையாக உருவெடுத்தார். இதுவே கூர்ம அவதாரம். அவர் கடலின் அடியில் சென்று மூழ்கி கொண்டிருந்த மாபெரும் மந்திராமலையை தனது உறுதியான முதுகில் தாங்கினார். ஆமையின் ஓடு எவ்வளவு கடினமானது என்பதை நாம் அறிவோம். அந்த கடினத்தன்மையே மலையை தாங்கும் அஸ்திவாரமாக அமைந்தது. இறைவன் அடித்தளமாக இருக்க மேலே பாற்கடல் கடைதல் மீண்டும் முழு வீச்சில் தொடங்கியது. முயற்சி திருவினையாகும். முன் சோதனைகள் வருவது இயற்கை. முதலில் வந்தது Amurtham அல்ல, ஆலகால விஷம். அதை சிவபெருமான் உண்டு உலகை காத்தார். அதன் பின் பாற்கடலிலிருந்து பொக்கிஷங்கள் ஒவ்வொன்றாக வெளிவந்தன. காமதேனு, கற்பக விருட்சம் மற்றும் செல்வத்தின் அதிதேவதையான மகாலட்சுமியும் தோன்றினாள். இழந்த செல்வத்தை தேவர்கள் மீண்டும் பெற்றனர். இறுதியாக அனைவரும் எதிர்பார்த்த அந்த அமிர்த கலசம் வெளிப்பட்டது. இந்த கூர்ம அவதாரம் நமக்கு சொல்லும் பாடம் என்ன? பகவத்கீதையில் கண்ணன் சொல்வது போல ஆமை எப்படி தன் உறுப்புகளை ஓட்டுக்குள் இழுத்து கொள்கிறதோ அதே போல ஞானி தன் புலன்களை அடக்க வேண்டும். கூர்ம அவதாரம் என்பது உறுதியின் அடையாளம். பிரம்மாண்டமான பாரத்தை தாங்க வலுவான அடித்தளம் தேவை. அந்த அடித்தளமாக இறைவனே இருக்கிறார். வாழ்க்கை என்ற கடலை கடையும் போது சோதனைகள் என்னும் விஷம் வந்தாலும் இறைவனை நம்பி உறுதியாக இருந்தால் நிச்சயம் Amurtham என்னும் வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த அவதாரம் உணர்த்துகிறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு வீடியோவில் பார்க்கலாம்.